Gardening_Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எப்பவும் போல் ஒரு புது வெரைட்டி பிளான்ட்டோடு தான் வந்திருக்கேன். இவங்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா sweet almond bush இல்லைன்னா sweet almond verbena அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வெறும் பூச்செடி மட்டும் கிடையாது, நமக்கு நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம். ஸோ இவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த sweet almond bush வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் போனீங்கன்னாவே அவ்வளோ ஒரு அருமையான ஸ்மெல் இருக்கும். பாதாமுக்கு ஈக்குவலான அந்த ஒரு ஸ்மெல் இருக்கிறதுனால இதுக்கு வந்து sweet almond bush அப்படிங்கிற பேர் இருக்குது. மற்றபடி இதுக்கும் பாதாம் மரத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த மரம் வந்து ஓரளவுக்கு வந்து சின்ன சைஸ் ஒரு மரம் மாதிரி வளரக்கூடியது இந்த செடி வந்துட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த செடியை வாங்கும்போதே ஒரு பன்னெண்டு இன்ச் இல்லைன்னா பதினாலு இன்ச் இருக்கிற மாதிரியான தொட்டிகளில் வந்து நீங்கள் நடவு பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன தொட்டியில் தான் பண்ணியிருக்கேன். நான் பின்னாடி வந்து நாளாகும்போது நான் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். நீங்கள் பண்ணும்போது ஒரு டுவெல் இன்ச் இல்லை ஃபோர்டீன் இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த செடி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு செடி. மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப தேவை கிடையாது. இதனுடைய நேட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜென்டினா. ஸ்டில் வந்து நேட்டிவ் வேறு இடமா இருந்தாலும் நம்மளுடைய கிளைமேட்டுக்கு சூட்டாகி வளரக்கூடிய ஒரு சூப்பரான செடி. இந்த செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த வெரைட்டிஸும் கிடையாது, கலர்ஸும் கிடையாது. நமக்கு இங்கே கிடைக்கிறது இந்த ஒரு வெரைட்டி மட்டும்தான், இந்த ஒயிட் கலர். இதுலேயே வந்து இன்னொரு sweet almond bush pink வந்து இருக்குது. பட் அதனுடைய பூக்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும், செரி பிளாசம்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து இங்கே நமக்கு அவைலபிள் கிடையாது. இந்த ஒரு வெரைட்டி மட்டும்தான் அவைலபிள். இந்த ஒரு கலரில் மட்டும்தான் இந்த செடி இருக்குது. உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும், நர்சரிஸில் இந்த செடி கிடைக்காது. ஆன்லைன்லேயுமே கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த செடி கிடைக்கிறது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த செடியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு முன்னாடி காம்பவுண்ட்லாம் வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு செடி. பக்கத்தில் போகும்போதே வாசனை சும்மா அள்ளும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு செடி. சூரிய வெளிச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி சூரிய வெளிச்சத்துலேயே இந்த செடிகளை வளர்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் எனக்கு நான் அந்த செடி வந்து ரிசீவ் பண்ணும்போது நான் வீட்டில் இல்லை. அதனால் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே ஒரு இலை தான் தொங்கிட்டு இருந்தது. ஸோ காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஷேடில் வச்சு வளர்த்துனேன். அதுக்கப்புறமா இடமும் இல்லை, இன்னொன்று வந்து கொஞ்சம் எனக்கு புது செடி, ஒரு வேளை நேரடி சூரிய வெளிச்சத்தில் வந்து ஃபுல்லாக இலைகள்லாம் இதாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பவளமல்லி செடிக்கு கீழே இந்த செடியை வந்து நான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு காலையில் வர அந்த வெயிலிருந்து ஒரு மத்தியானம் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் அடிக்கிற வெயில் வந்து டைரெக்டாகவே இந்த செடி மேலே படும். அதுக்கப்புறமா பவளமல்லி செடியினுடைய அந்த ஒரு நிழல் வந்து இந்த செடிக்கு வந்து படும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது. டைரெக்டாக வந்து வச்சு வளர்த்தி பார்க்கணும், டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், இலைகள் வந்து கருகுதா இல்லையான்னு சொல்லிட்டு அதனுடைய அப்டேட் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி தரேன். இப்போதைக்கு நான் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இந்த செடியை வந்து வளர்த்திட்டுருக்கேன். ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பூக்களும் நிறைய கொடுத்துட்டே இருக்குது. இது கிட்டத்தட்ட வச்சதுலேருந்து ஒரு மூணாவது பேட்சுன்னு சொல்லலாம் அந்த பூக்கள் வந்துட்டு.
பூக்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பூக்கள் வந்து மார்ச்லேருந்து நவம்பர் வரைக்கும் பூக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நவம்பருக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து அதுக்கப்புறமா அப்டேட் கொடுக்குறேன். இந்த சூரிய வெளிச்சமும் சரி, இந்த பூக்கள் வந்து நவம்பருக்கு அப்புறம் பூக்கள் இருக்கா இல்லையாங்கிறதும் நான் மார்ச் இல்லைன்னா ஏப்ரலில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பில் அப்படியே பூத்து முடிஞ்சிருச்சு. கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மொட்டு வருது, தெரியுதா? எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. இந்த குச்சி நல்லாவே காஞ்சிருச்சு, ஆனால் கீழேருந்து ஒரு சின்ன மொட்டு வருது பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி தான் நல்லா அந்த குச்சி வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து டெட் ஹெட்டிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. அந்த குச்சி தானாக வந்து விழுந்துடும். அதிலிருந்து நிறைய மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். மற்ற செடிகள் மாதிரி நம்ம அந்த பூக்களை வந்து அப்பப்போ டெட் ஹெட்டிங் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் டெட் ஹெட்டிங் அப்படிங்கிற ஒன்று வந்து பண்ணவே அவசியமே கிடையாது. அவங்களா மொட்டுக்கள் வச்சுட்டு அவங்களாவே வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சுப்பாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பேட்சில் அந்த காஞ்சி போனதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. திருப்பி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மொட்டுக்கள் வச்சுட்டு ரொம்ப சூப்பராகவே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் அப்படின்ட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த டெட் ஹெட்டிங் அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்கே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூச்சி தாக்குதல்னு வந்து இப்போ வரைக்கும் எனக்கு எதுவும் பெருசாக இதில் வரல. மாவு பூச்சியோ இல்லை ஆஃபைட்ஸ் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இது வரைக்கும் நான் பார்க்கல. ஈவன் இந்த இலையில வந்து கோடு கோடாக போடும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை கூட இது வரைக்கும் வரல. ஸோ இது வரைக்கும் வந்து பெஸ்ட் ஃப்ரீயாக கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. பட் நீங்கள் ஏதாவது சப்போஸ் பார்க்குறீங்க, இல்லை எனக்குமே இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெஸ்ட் அட்டாக் வருது அப்படின்னா கண்டிப்பாக எப்பவும் போல் நீம் ஆயில் சொல்யூஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து propagation. ப்ரொபகேஷன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடிகளை வந்து விதை மூலியமாகவும் நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம், கட்டிங்ஸ் மூலியமாகவும் உற்பத்தி பண்ணிக்கலாம். விதைகள் வந்து நமக்கு இங்கே கிடைக்கிறது கிடையாது. இன்னொன்று, இது வரைக்கும் பூத்த பூக்கள்லேருந்து எந்த விதையும் ஃபார்ம் ஆனதை நான் பார்க்கல. எந்த அளவுக்கு மைன்யூட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் நான் பார்த்த அளவுக்கு விதைகள் ஃபார்ம் ஆன மாதிரி எனக்கு தெரியல. நான் வளர்க்குற இந்த செடியை வந்து கட்டிங்ஸ் மெத்தடில் வந்து வந்த செடி தான், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு தடிமனாக இருக்கக்கூடிய ஒரு குச்சியை எடுத்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு கூட ப்ரொபகேட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் ஏர் லேயரிங் மெத்தட் மூலியமாகவும் நம்ம வந்து propagation பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா soil mix, garden soil, vermicompost, cocopeat. இது வந்து நார்மல் soilmix நான் யூஸ் பண்ணுறது. இப்போல்லாம் பூச்செடிகளுக்கு நான் மணலும் கொஞ்சம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் வேணும்னா மணல் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இந்த நார்மல் மண் கலவையிலே வந்து இந்த செடிகள் ரொம்ப சூப்பராக வளரும். வேறு எதுவும் ஸ்பெஷல் ரெக்யர்மெண்ட் கேர் எதுவுமே தேவை கிடையாது மண் கலவையை பொறுத்தளவுக்கு. நான் எப்போவுமே மண் கலவை வந்து நீங்கள் கொடுக்கும்போது கொஞ்சோண்டு போன் மீல், அதுக்கப்புறம் எப்சம் சால்ட், வேப்பம் புண்ணாக்கு போடுறது வந்து உங்களுக்கு க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா எனக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்குது. நான் நட்டி வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் எந்த ஃபர்டிலைசர்ஸுமே கொடுக்கல. ஆர்கானிக்காக நம்ம இது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எலும் இந்த வெங்காயத்தூள் தண்ணி இது கூட நான் வந்து கொடுக்கல, அப்படியே தான் இருக்குது. பட் பூக்கள் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துட்டே இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ soilmix பண்ணும்போது அதை வந்து கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி. இது வந்து ஒரு டிராஃப்ட் டாலரண்ட் பிளான்ட்டு தான். பட் மேக்ஸிமம் என்னென்னா ரொம்ப வறண்டு போச்சு மண் அப்படின்னா ஒரு ஒரு நாள் ஒன்றரை நாள் தாங்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இலைகள்லாம் அப்படியே தொங்கி போயிடும் ஒரு மாதிரி.
ரொம்ப வந்து நீங்கள் தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டீங்க, ரெண்டு நாள்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா இலைகள் வந்து கருத்து போய் நல்லா மொறு மொறுன்னு அந்த மாதிரி ஒரு மாதிரி கருக்கி போன மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் ரெக்கவர் பண்ணுறது, அந்த இலைகளை ரெக்கவர் பண்ணுறது கஷ்டம். திருப்பி புது இலைகள் தான் முளைச்சி வரும். ஸோ தண்ணி வந்து எப்போல்லாம் ரெக்குயர்மெண்ட் தேவையோ அப்போ பார்த்து கொடுத்துருங்க. ரொம்ப வந்து மண்ணை ட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்காதீங்க. அப்பப்போ செக் பண்ணிவிட்டு தண்ணி கொடுக்குறது ரொம்ப அவசியம் இந்த செடிக்கு. அடுத்து உரங்கள்னு போயிட்டு நம்ம ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். தேவைப்படும் போது கொடுத்தா போதும், அடிக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பூச்செடிகள் மேலே வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. Because இதில் வந்து நிறைய தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் எல்லாம் பயங்கரமாக அட்ராக்ட் ஆகும். ஸோ கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பூக்கள் அதை உறிஞ்சு குடிக்கும்போது அந்த கெமிக்கல் அந்த பூச்சிக்கும் போய் ஒரு தீங்கு தான் விளைவிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸை யூஸ் பண்ணுங்கள். இதை பற்றின இந்த சூரிய வெளிச்சம், பூக்களுடைய அந்த கால அவகாசம் இருக்கு இல்லையா, நவம்பருக்கு அப்புறம் பூக்குதா இல்லையா அப்படிங்கிற அப்டேட்டை ஏப்ரலுக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக தரேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.